நாம் எல்லோருமே விரும்பி குடிக்கிற இஞ்சி டீயோட முழு பலனையும் நாம் நிஜமாகவே அனுபவிச்சிருக்கோமா? ஆமாங்க, ஒரு சின்ன அறிவியல் பூர்வமான விஷயத்தை மாற்றினா நாம் சாதாரணமாக போடக்கூடிய டீயை பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக மாற்றலாம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சளி, இருமல், கேஸ், உடம்பு வலின்னு எதுக்கு இஞ்சி டீ குடித்தாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்காத மாதிரி உங்களுக்கு தோணுதா? காரணம், நாம் டீ போடுற முறையில் ஒரு சின்ன மாற்றம் தேவைப்படுது. கவலைப்படாதீங்க. இன்னைக்கு அந்த சாதாரண டீயை ஒரு சக்தி வாய்ந்த ஆரோக்கிய அமிர்தமாக மாற்றக்கூடிய ஒரு 8 நிமிட ரகசியம்தான் இது. நான் சொல்ல போகிற இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒவ்வொரு கப் இஞ்சி டீயும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு கிடைக்கிற வரம் மாதிரி இருக்கும். அந்த 8 நிமிட ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்க தயாராக இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேர் என்ன செய்கிறோம், தண்ணியை கொதிக்க வைக்கும் போதே டீ தூள் சர்க்கரையோட சேர்த்து இஞ்சியையும் தட்டி போடுறோம். இல்லைன்னா பால் கொதிக்கும் போது இஞ்சியை சேர்க்கிறோம். இப்படி செய்கிறது தப்பு இல்லை. ஆனால் இஞ்சியை இன்னும் சிறப்பாக பயன்படுத்த ஒரு வழி இருக்கு. இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரோல் மற்றும் அது வெப்பத்தால் மாறும் ஷோகோல் போன்ற மருத்துவ சக்தி வாய்ந்த பொருள்கள் தான் இஞ்சியின் மருத்துவ குணங்களுக்கு அடிப்படையாக இருக்கு. ஜிஞ்சரால் வீக்கத்தை குறைக்கக்கூடியது. இதை சரியாக பயன்படுத்த இஞ்சியை தண்ணீரில் லேசாக நசுக்கி டீ தூள் சேர்ப்பதற்கு முன்பே சிறிது நேரம் கொதிக்க வைப்பது அவசியமாகிறது. நம்முடைய வழக்கமான முறைகளில் மருத்துவ பொருள்கள் முழுமையாக தண்ணீரில் இறங்காமல் போக வாய்ப்பு இருக்கு. ஆனால் சில ஆய்வுகள் இஞ்சியை மிதமான சூட்டில் அதிக நேரம் கொதிக்க வைக்கும் போதுதான் இந்த சத்துக்கள் முழுமையாக வெளிவருவதை சுட்டிக்காட்டியிருக்கின்றன. அப்போ இந்த ரகசியம் என்ன? அது இஞ்சியை நாம் பயன்படுத்தும் விதத்திலும் அதை நாம் எவ்வளவு நேரம் தண்ணீரில் மட்டும் கொதிக்க வைக்கிறோம் என்பதிலும் தான் இருக்கிறது. இது நம்முடைய பாட்டி வைத்தியத்தில் சொல்லப்பட்ட ஒரு பாரம்பரிய முறைதான். வெறும் 8 நிமிடங்கள். இந்த 8 நிமிடத்திலே இஞ்சியுடைய ஒவ்வொரு துளியிலும் அதனுடைய முழு ஆரோக்கியத்தையும் எப்படி வெளிக்கொண்டு வருவது அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த முறைப்படி நீங்கள் டீ போடும்போது அதோட நிறம், மணம், சுவை எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறதையும் நீங்கள் உணர்வீங்க. இது வெறும் டீ இல்லை, உங்கள் உடம்புக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு மூலிகை அமிர்தம். இப்போ சக்தி வாய்ந்த இஞ்சி டீயை எப்படி தயார் செய்யறதுன்னு படிப்படியாக பார்க்கலாம். பொருள்களை சரியாக குறித்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள்கள்: நல்ல முற்றிய இஞ்சி ஒரு பெரிய துண்டு, அது 1 முதல் 1.5 இன்ச்சு வரைக்கும் நீளம் இருக்கலாம். தண்ணி 1.5 கப்பு. விருப்பப்பட்டால் மிளகு 5 முதல் 6 சேர்த்து கொள்ளலாம். அதே போல விருப்பப்பட்டால் ஒரு சிறிய துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவக்கூடியது. டீ தூள் 1 டீஸ்பூன், பால் அரை கப். அந்த அரை கப் பால் ஏற்கனவே காய்ச்சி ஆற வைத்ததாக இருக்கணும், இல்லாட்டி ஓரளவுக்கு சூடானதாக இருக்கணும். பனங்கற்கண்டு இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, இது உங்களுடைய சுவைக்கு ஏற்ப எதை வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ செய்முறையை கவனமாக பாருங்க. ஒவ்வொரு படியும் ரொம்ப முக்கியம். முதல்ல எடுத்து வச்சிருக்கிற இஞ்சியை நல்லா கழுவிட்டு தோலை லேசாக சீவிக்கிங்க. சித்த மருத்துவம் மற்றும் ஆயுர்வேதப்படி இஞ்சியினுடைய தோலை பயன்படுத்துவது நல்லது. இஞ்சியை கத்தியால் வெட்டுவதை விட ஒரு சின்ன உரலில் போட்டு நசுக்கும் போதுதான் அதனுடைய சாறு முழுமையாக வெளிவரும். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. லேசாக தட்டி நார்கள் பிசுறு அளவுக்கு வெளியில வரக்கூடிய அளவுக்கு நசுக்கிக்கிங்க. இதுதான் முதல் படி. நசுக்கும் போது வரக்கூடிய அந்த மனமே உங்களுக்கு ஒரு புத்துணர்வு அளிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 1.5 கப் தண்ணீரை ஊற்றுங்க. தண்ணீர் லேசாக சூடானதும் நாம் நசுக்கி வச்சிருக்கிற இஞ்சியை அதில் சேருங்க. இதோட மிளகு, பட்டை துண்டுகளையும் சேர்க்கலாம். சளி இருமலுக்கு இது இன்னும் சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு இந்த தண்ணீரை சரியாக 5 நிமிடங்கள் கொதிக்க வைங்க. ஏன் இந்த 5 நிமிடம் நாம் கொதிக்க வைக்கணும்? இஞ்சியில் இருக்கிற ஜிஞ்சரால் மற்றும் ஷோகோல் போன்ற மருத்துவ கூட்டு பொருள்கள் முழுமையாக தண்ணீரில் அப்பதான் கலக்குது. தண்ணீர் லேசாக நிறம் மாறி ஒரு அடர்த்தியான வாசனை உங்கள் கிச்சனை நிரப்பும். இதுதான் இந்த செய்முறையுடைய இதயம். சரியாக 5 நிமிடங்கள் கொதிக்க வைத்த பிறகு அடுப்பு தீயை லேசாக குறைச்சிட்டு எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு டீஸ்பூன் டீ தூளையும் சேர்த்து திரும்பவும் ஒரு நிமிடம் நல்லா கொதிக்க வைங்க. அதிக நேரம் கொதிக்க விட்டால் டீயில் இருக்கிற டேனின் சத்து வெளியேறி சுவை கசப்பாக மாறிடும். அதனால் அதிக நேரம் கொதிக்க வைக்காம ஒரு நிமிடத்தில் டீயினுடைய சுவையும் இஞ்சியின் காரமும் சரியான விகிதத்தில் இணையும் அளவில் நாம் இந்த டீ தூளை போட்ட பிறகு கொதிக்க வைக்கிறது அவசியம். இதன் பிறகு உங்கள் சுவைக்கு ஏற்ப பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலக்குங்க. வெள்ளை சர்க்கரையை தவிர்க்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு இன்னும் சிறப்பு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இந்த கலவையை ஒரு நிமிடம் அப்படியே விட்டுடுங்க. இந்த ஒரு நிமிட ஓய்வு நேரத்தில் டீயினுடைய சாரம் முழுவதும் அந்த டிகாஷனில் இறங்கி ஒரு முழுமையான சுவையை கொடுக்கும். ஆக நீங்கள் செலவிடுவது மொத்தம் 8 நிமிடங்கள் ஒரு டீ தயாரிப்பதற்கு. ஒரு நிமிடம் கழித்து இந்த டீயை ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி உங்கள் கோப்பையில் வடிகட்டுங்க. இப்போ காய்ச்சி ஆற வைத்த அந்த சூடான பாலை உங்கள் தேவைக்கேற்ப இந்த டிகாஷனில் கலக்குங்க. இஞ்சியும் டீ தூளும் கொதிக்கும் போது பாலை நேரடியாக சேர்க்க வேண்டாம். ஏனெனில் இஞ்சியின் அமிலத்தன்மை காரணமாக சில நேரங்களில் பால் திரிவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பாலை கடைசியில் சேர்ப்பது மருத்துவ குணங்கள் குறையாமல் இருப்பதற்கு நல்லது. அவ்வளவுதாங்க. உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆரோக்கியம் நிறைந்த 8 நிமிட நேரத்தில் இஞ்சி தேநீர் ரெடி. இந்த 8 நிமிட டீயின் அபாரமான ஆரோக்கிய நன்மைகள் மருத்துவ ஆய்வுகளின் மூலம் பல நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. சாதாரணமாக டீ போடுறதுக்கும் இந்த 8 நிமிட முறையில் டீ போடுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த கிடைக்கிற பலன்களில் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குன்னு ஆய்வுகள் சொல்கின்றன. வாங்க அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வயிற்றில் உப்புசம், கேஸ் தொல்லை, சாப்பிட்ட உணவு ஜீரணமாகாமல் இருப்பது போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு உடனடி நிவாரணி. இஞ்சியில் இருக்கிற ஃபெனோலிக் கூட்டுப்பொருள்கள் செரிமான மண்டலத்தினுடைய இயக்கத்தை தூண்டி உணவு சுலபமாக ஜீரணமாக உதவுகிறது. குமட்டல் அல்லது வாந்தி வரும் உணர்வு இருந்தால் கர்ப்பிணிகள் உள்பட ஒரு கப் டீ குடிச்சா போதும், உடனே ஒரு தெளிவு கிடைச்சிரும் அப்படின்னு ஆய்வுகள் சொல்கின்றன. உடலில் ஏற்படக்கூடிய தசை வலி, மூட்டு வலி மற்றும் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, இதற்கு இது ஒரு சிறந்த இயற்கை வலி நிவாரணி. இஞ்சியில் இருக்கிற ஜிஞ்சரால் என்ற சக்தி வாய்ந்த பொருள் உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதை நிரூபிக்கும் வகையில் பல மருத்துவ ஆய்வுகள் இஞ்சியின் இந்த செயல்பாட்டை பதிவு செய்திருக்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இந்த முறையில் இஞ்சியை 5 நிமிடம் கொதிக்க வைப்பதால் தான் அதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் அத்தியாவசிய எண்ணெய்கள் முழுமையாக வெளிப்படுகின்றன. இது உங்களுடைய உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை ஒரு கோட்டை போல வலுப்படுத்துகிறது. அடிக்கடி சளி பிடிப்பது, தொண்டை வலி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இந்த டீயை ஒரு முறை குடிச்சிட்டு வரலாம். சுவாச பாதையை சுத்தம் செய்யக்கூடியது. சளி, இருமல், நெஞ்சில் சளி கட்டுவது போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு இந்த டீ மிகவும் சிறப்பாக வேலை செய்யும். இஞ்சியினுடைய காரத்தன்மை மற்றும் சூடு சுவாச குழாய்களில் உள்ள சளியை இலக வைத்து வெளியேற்ற உதவுகிறது. இதனுடன் சிறிது மிளகு சேர்த்து குடிக்கும் பொழுது அதனுடைய பலன்கள் இரட்டிப்பாக ஆகிறது. இஞ்சியின் தனித்துவமான நறுமணத்திற்கு மனதை அமைதிப்படுத்தும் பண்பு இருக்கு. இந்த 8 நிமிட முறையில் தயாரித்த டீயை நீங்கள் பருகும் பொழுது அது உங்களுடைய நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைத்து ஒரு நிம்மதியான உணர்வை நிச்சயமாக தரும். இரவு தூக்கம் சரியில்லாதவர்கள் உறங்குவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு பால் சேர்க்காமல் இந்த டீயை குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். எவ்வளவுதான் அமிர்தமாக இருந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு உண்டு. அதனால ஒரு நாளைக்கு 2 முறைக்கு மேல் இந்த முறையில் தயாரிக்கப்படக்கூடிய டீயை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக குடிக்கும் பொழுது ஒரு சிலருக்கு வயிற்று எரிச்சல் ஏற்படும், நெஞ்செரிச்சல் ஏற்படும் அல்லது வயிற்றுப்போக்கு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக பித்த உடல் கொண்டவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு இரத்த சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், இரத்த உறைவு பிரச்சனைகள் இருந்தால், இரத்தத்தை மெலிதாக்கும் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் அல்லது நீங்கள் கர்ப்பிணியாக இருந்தால் இந்த டீயை தினமும் எடுத்துக்கொள்வதற்கு முன்பு உங்கள் மருத்துவரிடம் கட்டாயம் ஆலோசனை பெறுவது அவசியம். பார்த்தீங்களா, இஞ்சி டீ போடுறதுல நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன மாற்றம் எவ்வளவு பெரிய ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு தருது அப்படிங்கிறத நிச்சயமாக உணர்ந்திருப்பீர்கள். இது வெறும் 8 நிமிட செய்முறை மட்டுமல்ல, உங்க ஆரோக்கியத்திற்கான ஒரு முதலீடு. இனிமேல் அவசர அவசரமாக டீ போடாமல் இந்த 8 நிமிட நேரத்தை செலவிட்டு இஞ்சியின் முழு பலன்களையும் அடைவதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய சாதாரண தேநீர் நேரத்தை ஒரு ஆரோக்கியமான அமிர்தம் பருகும் நேரமாக இதன் மூலம் மாற்ற முடியும். இந்த சக்தி வாய்ந்த 8 நிமிட இஞ்சி தேநீர் முறையை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். அதனுடைய சுவை மற்றும் பலன்கள் எப்படி இருந்தது என்பதை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பிரிவில் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் அனுபவமும் மற்றவருக்கு ஒரு உத்வேகமாக அமையும். இது போன்ற பல பயனுள்ள பாரம்பரிய ஆரோக்கிய ரகசியங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்டவுடன் உங்களுக்கு தகவல் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான ஆரோக்கிய ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
रे आई रे मिलन तो है, आई रे मिलन तो है, आई रे मिलन तो है, आई रे।